அரசியல்வாதிகள் இருக்கணும், நாயை தூக்கி கொண்டு திரிகிறதுகள். அந்த நாயை கொஞ்சம் காசை கொடுத்து செஞ்சுரன்ட்ட நீ பேனர் அடிச்சு போய் அங்க போய் நாய் மாதிரி காவல் இல்லைண்டா. அதை பாத்தீங்களா? அந்த யூடியூப்ல வந்து நிக்கும் போது அந்த அந்த செந்தூரன் செந்தூரன் வந்து நிக்கும் போது உண்மையாக எனக்கு வடிவேல கூட நான் வர்ண வர்ணிச்சு கவிதை சொல்வேன். செந்தூரனை பார்த்தாலே எனக்கு சத்தி சத்தியா வந்துச்சு, என்ன கொடுமையடா இவனும் இறங்கிட்டான். நீ நல்லவன் வேற வேற நடிக்கிறதுக்கு நிறைய விடயங்கள் இருக்குது. ஆனா அர்ஜுனா விடயத்துல வந்து நீ சீன் போடாத. உன்னுடைய சீனுகள் எல்லாம் உண்மை சிரிப்பூட்டும். உண்மையாத்தான் சொல்றேன் செந்தூரன் அவர்களே, உங்களுடைய நாடகங்கள் மேடை ஏறாது. நாடகங்கள் எல்லாம் உன்னுடைய நாடகங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் நாடகம் ஏறாது, மேடை ஏறாது. எனக்கு அது சரியான வழி. அதுவும் அவர் குறிப்பிட்ட அந்த வார்த்தையை நினைத்து நான் ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டேன். நான் எதற்காக இப்படி இந்த செந்தூரன் வார்த்தை விட்டவர்? உனக்கு வேற வார்த்தைகள் இல்லையா? உனக்கு சகோதரங்கள் இல்லையா? உனக்கு தாய் இல்லையா? எதற்கு இப்படியான வார்த்தை விட வேண்டும்? நீ படிச்ச நீ தானே, உன்னை படிச்ச வர்க்கத்துல வைக்கவே வெக்கமாகுது, பட்டு கேவலமா இருக்கு. உண்மையா உன்னை நம்பி ஒரு